கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இயேசுவின் இன்ப நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். தேவன் தாமே உங்களை உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. இன்றைய தினத்தின் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் ஏசாயா புஸ்தகம் முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனம். தலைப்பின் செய்தியின் தலைப்பு ஓடிப்போம். எனக்கு அருமையானவர்களே, சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள், சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போகும். அல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களே, வேதத்தில் நாம் வாசிக்கும் போது ஏசாயா முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில் இவ்விதமாக அங்கே நாம் வாசிக்கிறோம். கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் திரும்பி ஆனந்த களிப்புடன் பாடி சியோனுக்கு வருவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேல் இருக்கும். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள், சஞ்சலமோ தவிப்பும் ஓடி போகும். அல்லேலூயா. எனக்கு அருமையான தெய்வ ஜனமே, சஞ்சலங்களும் தவிப்பும் ஓடி போகும் என்று சொல்லி கர்த்தர் மீட்கப்பட்ட ஜனங்களுக்கு சொல்லக்கூடிய காரியத்தை நாம் பார்க்கிறோம். தேவஜனமாகிய நாம் மீட்கப்பட்டிருக்கிறோம். சஞ்சலம் வரும், தவிப்பும் வரும், ஆனால் அது நிலையாய் நிலைத்திருப்பதில்லை, அது ஓடி போகும் என்று இங்கே நாம் வாசிக்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கர்த்தரால் மீட்கப்பட்டவர்களை நோக்கி வேகமாய் ஓடி வரும். அதே நேரம் சஞ்சலமும் தவிப்பும் அவர்களை விட்டு விலகி போகும். இதுவே மீட்கப்பட்டவர்கள் இயேசு கிறிஸ்துவிலிருந்து பெற்றுக்கொள்ளும் பெரிய ஒரு ஆசீர்வாதம். எனக்கு அருமையானவர்களே, ஆதாம் ஏவாள் என்றவர்களுக்கு பாவம் செய்தார்களோ அன்று முதல், ஆதாம் ஏவாள் என்றைக்கு பாவம் செய்தார்களோ அன்று முதல் பூமி சாபம் என்கிற சஞ்சலத்தில் வந்துள்ளது. ஸ்திரீ சஞ் சஞ்சலத்தோடு பிள்ளையை பெற்று அவள் வேதனைப்படக்கூடிய காரியத்தை நாம் பார்க்கிறோம். பிள்ளை பேரை சந்திக்க வேண்டியதாய் இருந்தது மிகுந்த சஞ்சலத்தோடு. வேதம் சொல்லுகிறது, ஸ்திரீயிடத்தில் பிறந்த மனுஷன் அவனுடைய வாழ்நாள் குறுகியதும் சஞ்சலமும் நிறைந்ததுமாய் இருக்கிறது என்று. எனக்கு அருமையானவர்களே, யார் ஸ்திரீயிடத்தில் பிறந்தார்களோ அந்த மனிதனுடைய வாழ்வு, அவனுடைய வாழ்நாள் மிக குறுகியதும் சஞ்சலமும் நிறைந்ததாக இருக்கிறது என்று யோபு பதினான்காம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலே அவர் விவரித்து சொல்வதை நாம் அங்கு காண முடியும். எனக்கு அருமையானவர்களே, ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு விதமான சஞ்சலமும் தவிப்பும் கொந்தளிப்பும் வேதனை என்று அநேகம் உண்டு. இதை யாக்கோபு சொல்லுகிறார், என் ஆயுசு நாட்கள் கொஞ்சமும் சஞ்சலமுமாயிருக்கிறது, அவைகளை அவைகள் பரதேசியாய் சஞ்சரித்து சஞ்சரித்த என் பிதாக்களுடைய ஆயுசு நாட்களுக்கு வந்து எட்டவில்லை என்று. எனக்கு அருமையானவர்களே, ஆதியாகமம் நாற்பத்தி ஏழாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில் இது தெளிவை நாம் பார்க்க முடியும். சாலமோனுக்கு திரளான நாணமும் செல்வமும் ஐஸ்வர்யமும் பேரும் புகழும் இருந்த போதிலும் கூட சஞ்சலம் அவரை விட்டு விலகவில்லை என்று அவரே சொல்வதை நாம் வாசிக்க முடியும். பிரசங்கி புஸ்தகத்திலே ஒன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்திலே அந்த சாலமோன் இத்தனை நாணமும் செல்வமும் ஐஸ்வர்யமும் பேர் புகழ் பெற்றிருந்தால் கூட சஞ்சலத்தை குறித்து அங்கு சொல்லுகிறார். சூரியனுக்கு கீழே செய்யப்படுகிற காரியங்கள் எல்லாம் கவனித்து பார்த்தேன், இதோ எல்லா மாயும் மனதுக்கு சஞ்சலமாயிருக்கிறது என்று பிரசங்கி ஒன்று பதினாலில் அவர் சொல்வதை பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, இயேசு கிறிஸ்து இந்த சஞ்சலத்தின் வேதனையிலிருந்து உங்களை மீட்கும்படி சித்தமானார். அதற்காகவே அவர் இந்த சஞ்சலம் நிறைந்த உலகத்துக்கு வந்தார். இந்த சஞ்சலத்திலிருந்து, வேதனையிலிருந்து, பிரச்சனையிலிருந்து, போராட்டத்திலிருந்து, வியாதியிலிருந்து உங்களை மீட்கும்படி தன்னுடைய இரத்தத்தையே மீட்கும் பொருளாக ஒப்பு கொடுத்தார் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. எனக்கு அருமையானவர்களே, அது மட்டுமல்ல, வேதம் சொல்லுகிறது, அழிவுள்ள வஸ்துவாகிய வெள்ளினாலும் பொன்னினாலும் நீங்கள் மீட்கப்படாமல் குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டியானவராகிய கிறிஸ்துவின் விலையேற பெற்ற இரத்தத்தினாலே நீங்கள் மீட்கப்பட்டீர்கள் என்று அறிவீர்களோ என்று சொல்லி ஒன்று பேதுரு ஒன்றாம் அதிகாரம் பதினெட்டு பத்தொன்பதில் நாம் வாசிக்கிறோம். எனக்கு அருமையான தேவஜனமே, நம்முடைய பூமியின் வாழ்க்கை இவ்விதமான சஞ்சலமும் தவிப்பும் இருக்கத்தான் செய்கிறது. ஆனால் சந்தோஷம் மகிழ்ச்சியும் கர்த்தர் மீட்பவர்களுக்கு அது வேகமாய் ஓடி வருமாம். அதே நேரத்தில் சஞ்சலமும் தவிப்பும் அவர்களை விட்டு விலகி போகும் என்று நாம் பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, நீங்கள் சஞ்சலத்தார் கூட்டத்திலே நிற்காமல் மீட்கப்பட்டவர்கள் கூட்டத்தில் நிற்கிறீர்கள் என்று வேதம் உங்களுக்கு சொல்லுகிறது. கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் திரும்பி ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு வருவார்கள் என்று உறுதியாய் அங்கு ஏசாயா புஸ்தகத்தில் முப்பத்தைந்து பத்தில் வாசிக்கிறோம். நீங்கள் கர்த்தரால் மீட்கப்பட்ட என்றால் உண்மையானால், நீங்கள் மீட்கப்பட்ட ஜனமாய் இருப்பீர்களேயானால் எதற்குமே நீங்கள் கவலைப்பட வேண்டியது, கலங்க வேண்டியது அவசியமில்லை. நீங்கள் சஞ்சலப்பட வேண்டிய தேவையில்லை. காரணம், நான் இயேசு கிறிஸ்துவின் நான் மீட்கப்பட்டிருக்கிறேன், ராஜாதி ராஜனின் பிள்ளை, கர்த்தரின் சுதந்திரம் என்று உற்சாகமாக சொல்லி ஆர்ப்பரிக்க முடியும். தேவ பிள்ளையே, பலவித சஞ்சலங்களை நீங்கள் சந்திக்கும்போது உங்களை மீட்டுக்கொண்ட இயேசுவை நோக்கி பாருங்கள். அவர் உங்களுக்கு அளவு அவற்றிலிருந்து விலக்கி காப்பார், அளவற்ற ஆசீர்வாதத்திலையும் நன்மையும் தருவார் என்பது நிச்சயம். எனக்கு அருமையானவர்களே, அவர் சஞ்சலப்படுத்தினாலும் தமது மிகுந்த கிருபையின்படி இறங்குவார். அவர் மனப்பூர்வமாய் மனுப்புத்திரரை சிறுமையாக்கி சஞ்சலப்படுத்துகிறவர் இல்லை என்று புலம்பல் மூன்றாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணில் நாம் வாசிக்கிறோம்.
கர்த்தர் அவர் விடுவிக்கிறவர். எனவே சந்தோஷம் உங்கள் வாழ்க்கையில் வரும், மகிழ்ச்சியும் நீங்கள் அடைவீர்கள், சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போகும். எனவே கர்த்தருடைய சமூகத்தில் அறிக்கை செய்யுங்கள், நான் இயேசு கிறிஸ்துவினால் மீட்கப்பட்டிருக்கிறேன், இயேசுவின் இரத்தம் என்னை சுத்திகரித்திருக்கிறது, நான் கிறிஸ்து இயேசுவில் ஜீவிக்கிறேன், கிறிஸ்து என் ஆதாயமாயிருக்கிறார் என்று சொல்லி நாம் ஆர்ப்பரிப்போம். தேவன் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. எனக்கு அருமையானவர்களே, வேத வசனத்தின்படி கவலைப்படாதீர்கள், திகைந்து போகிறார்கள், பயப்படாதீர்கள். நம் தேவன் நம்மோடு கூட உண்டு. இந்த சிறிய நாட்களிலே இருக்கக்கூடிய சஞ்சலம் கொஞ்ச நாட்கள் மட்டுமே, அது ஓடிப்போகும். சஞ்சலம் ஓடிப்போகும், தவிப்பும் ஓடிப்போகும், மகிழ்ச்சியும் சந்தோஷமும் உங்களை வந்தடையும். தேவன் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.